வணக்கம் மாணவர்களே, இன்று 10ஆம் வகுப்பு வேதியியல் அலகு 6 அணுக்கரு வேதியியல் தீர்க்கப்பட்ட கணக்குகளில் 6.1ல் உள்ள கணக்கை பார்க்க போகிறோம். அதாவது ஒரு ரேடான் மாதிரியிலிருந்து ஒரு வினாடியில் 3.7 இன்டு 10³ ஜிகாபைட் கதிரியக்கம் வெளியாகிறது. நமக்கு தெரியும் கதிரியக்கத்தின் யூனிட் என்னல கொடுத்துருக்காங்க, பெக்கோரல்ல கொடுத்துருக்காங்க. இதை இச்சிதைவினை கியூரி அலகாக மாற்றுக. அப்புறம் ஒரு கியூரிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 3.7 இன்ட்டு 10⁻ பெக்கோரல். இந்த பெக்கோரல் இருக்கு, பெக்கோரலை நம்ம என்னதான் மாற்றணும்னா கியூரியா மாற்றணும். அப்புறம் இந்த மதிப்பெல்லாம் இந்த பக்கம் கொண்டு வாங்க. அதாவது 1 பெக்கோரல் ஈக்குவல் டு 1/3.7 இன்ட்டு 10⁻ 10 கியூரி ஆகும். அதாவது ஒரு பெக்கோரல் மதிப்பு. இங்க கணக்குல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. 3.7 இன்ட்டு 10³ ஜிகா பெக்கோரலை கியூரியா மாற்றணும். இப்போ ஜிகா பெக்கோரலை நம்ம பெக்கோரலாக மாற்றுவோம். 3.7 இன்ட்டு 10³ இன்ட்டு 10⁹ஆல் பெருக்கணும்னா ஜிகாங்கிறது என்னது 10⁹. சரியா? 10⁹ஆல் பெருக்கினா பெக்கோரலாக மாறிடும். இப்போ நம்ம பெக்கோரலாக மாற்றணும், கியூரியா மாற்றணும்னா இந்த மதிப்பால் பெக்கோரலை மல்டிபிள் பண்ணணும். என்ன மதிப்புன்னு பார்த்துக்கோங்க. இந்த பெக்கோரலுக்கு பதிலாக என்ன போட்டால் போதும், 1/3.7 இன்ட்டு 10⁻ 10ன்னு போட்டால் போதும். சரியா? கியூரியா மாறிடும். சரியா? இப்போ இந்த வேல்யூவை 3.7 இருக்குது, இங்கேயும் 3.7 இருக்குது, அதாவது பகுதி தொகுதியிலையும், அதனால் அடிச்சிருவோம். இப்போ என்னென்ன மதிப்பு இருக்குன்னு பாருங்க. 10.3 ரெண்டையும் கூட்டலாமா? அடுக்குகளை கூட்டுனா என்ன வரும்? 10 12 வந்துடும். இங்கே 3 இருக்குது, இங்கே 9 இருக்குது. அடிமானம் சமம் வந்தால் அடுக்குகளை என்ன செய்யலாம், கூட்டலாம். கூட்டுனா 12 ஆயிரும். இங்கே என்ன இருக்குன்னு பாருங்க. இதை மேலே கொண்டு வந்தால் என்ன ஆகும், 10⁻ -10 ஆயிரும். இப்போ அடிமானம் சமமாக இருக்குது, அடுக்குகளை கூட்டலாம். கூட்டுனா என்ன வரும், இதுலேருந்து இதை கழிச்சோம்னா என்ன ஆயிரும், 10³ கிடைக்கும். சரியா? இந்த 10³ 2ஓட மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 100. 100 கியூரி தான். அதாவது என்ன மதிப்பு கொடுத்துருக்காங்க, 3.7 இன்ட்டு 10³ ஜிகா பெக்கரல்ங்கிறது எவ்வளோ கியூரி, 100 கியூரி ஆகும்.